ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். ஜாப் லொக்கேஷன் பொறுத்தளவுக்கு இருங்காட்டுக்கோட்டை லொக்கேஷனில் ஜாப் வேக்கன்ட் இருக்குது. ஜென்டரை பொறுத்தளவுக்கு மேல் கேண்டிடேட் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 20 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். பாஸ் அவுட் என்ன பாஸ் அவுட் கேட்குறாங்கன்னா 2019லேருந்து 2024 இதுக்குள்ளே இருக்க ஜாப் பாஸ் அவுட்லாம் கேட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு ஐடிஐ, டிப்ளமா, எனி டிகிரி முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. 8 ஹவர்ஸ் உங்களுக்கு டியூட்டி இருக்கும். டேக் ஹோம் சேலரியாக உங்களுக்கு 16,000லேருந்து 18,000 ரூபாய் வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கேன்டீன் வசதி அவைலபிள்னு சொல்லியிருக்காங்க. ரூம் வந்து இருக்குது, அது ரெண்டல் பேஸ்டுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து சண்டே ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டபுள் சேலரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தராங்க. எந்தெந்த ஏரியாவுக்குலாம் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது அப்படின்னா பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம் இந்த லொக்கேஷனுக்குலாம் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தர ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.